சர்தார் வல்லபாய் படேல் நினைவாக 562 நினைவாக அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து மதுரையில் மாரத்தான் போட்டி நடைபெறுது. அதை வந்து வெற்றிகரமாக நாங்கள் முடிக்க எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கணும்னு நாங்கள் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறோம். இந்த மாரத்தான் போட்டியில் வந்து வயசானவங்களேருந்து பள்ளியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வரை கலந்துருக்காங்க. இதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கடை பஜார் வழியாக சென்று விளக்குத்தூண் சென்று மீண்டும் அந்த மாசி வீதியில் திரும்பி டிஎம் கோர்ட்டு மேலமாசி வீதி வழியாக ஆரியபவன் முருகன் கோவில் வழியாக மீண்டும் இங்கேயே வந்து நமது முன்னாள் மத்திய உள்துறை அமைச்சர் எல்லோரும் பொறுத்து காத்திருந்து நிகழ்ச்சி முடியும் பொழுது நீங்கள் கலந்து கொண்டதற்கான, நீங்கள் பதிவு செய்ததற்கான சான்றிதழ் வழங்கப்படும். யாரேனும் பதிவு செய்யாதவர்கள் இருந்தால் பதிந்து கொள்ளுங்கள், டோக்கன் பெற்றுக் கொள்ளுங்கள். டோக்கன் பெற்றுக் கொண்டவர்கள் தயவு செய்து வரிசையில் இருக்கவும்.
தெற்கு மாசி திண்டுக்கல் முருகன் கோயில் வழியாக மறுபடியும் இந்த இடத்தை வந்து மாரத்தான் வந்து சேர்ந்த பிறகு வாங்கிட்டு கலந்து வாங்கிட்டு மாரத்தான்ல கலந்துக்கிட்டவங்க கண்டிப்பாக சான்றிதழ் பெற்று செல்லணும். கவர்மெண்டோடைய
वरदा मातरं वन्दे मातरं कोटि वन्दे मातरम्।
பொறுப்பாளர்கள் நிற்கக்கூடாது. அப்படி தயவு செய்து இது மாரத்தான் பொறுப்பாளரோட உத்தரவு. யாரும் நிற்கக்கூடாது, மாரத்தான் போய்கிட்டு இருக்கணும். யாருக்குமே.
இங்க இடையில இல்ல, ரிஜிஸ்டர் பண்ணவங்க மட்டும் இருக்கான். ரிஜிஸ்டர் பண்ணவங்க மட்டும்தான் இங்க இருக்கணும். மிச்ச யாரும் இங்க நிக்க கூடாது. தயவு செய்து மாரத்தானோட கலந்துக்குங்க. செந்தில்ஜி அங்க யாரும் நிக்க விடாம ரிஜிஸ்டர் பண்ண மட்டும் இருக்கட்டும். மிச்ச மாரத்தானோட எல்லாரும் போக சொல்லுங்க. யாரும் இங்க நிக்க வேணாம். அணி நீ மாரத்தானோட போங்க. மாரத்தான போயிட்டு இங்க மறுபடியும் ரிட்டர்ன். கேப் போட்டவங்க.
वल्लभ भाई पटेल की जो जन्मतिथि है उसके अंदर जो ये दौड़ हो रही है, बहुत अच्छा लग रहा है और हम सब लोगों ने भाग लिया है। इसके लिए हम बहुत खुशी है कि जो देश की यूनिटी के लिए होना चाहिए, ना कि कोई पार्टी के लिए ये हो रहा है। हम किसी पार्टी की नहीं, मगर ये देश की जो एकता के लिए जो काम कर रहे हैं उसके निमित्त हम इकट्ठे हुए, हमको बहुत खुशी हुई है। ऐसा ऐसा हर साल होगा तो हमको बहुत खुशी होगी, ये हमारा कहना है। धन्यवाद।
भारत माता की जय।
पटेल जिंदाबाद।